ஈஸியாக இந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இதுக்கு வந்து சாதா ப்ளவுஸ் வந்து ஒரு ஃபுல் வாயில் ப்ளவுஸ் வந்து அளவு ப்ளவுஸ் இருக்குது. இது வந்து லப்பர் மாதிரி இழுத்து கொடுக்கும். இதுக்கு எப்படி வந்து அளவு கரெக்டாக எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து இப்போ நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இப்போ முதல்ல வந்து நம்ம லைனிங்கை கட் பண்ணிடலாம். எப்போ மாதிரி முதல்ல வந்து நான் வந்து ஸ்லீவு கட் பண்ணிடுறேன். இப்போ இது வந்து ரெண்டு பீஸாக இருக்குது. இதை வந்து நாலாக வந்து மடிச்சுக்கலாம். அதில் வந்து நல்லா சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக கையை வச்சு தேய்ச்சி விட்ருங்க. முடிஞ்சுச்சுன்னா நீங்கள் வந்து அயன் பண்ணிடுங்க. நல்லா ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக போட்டுக்கிடுங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறது ஃபுல்லாக எல்லாத்தையும் கட் பண்ணிடுவோம் முதல்ல. இது வந்து கிராஸ் இருக்குது, அந்த கிராஸை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு தைக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும் இந்த மாதிரி கிராஸ் இருந்ததுன்னா, அதனால இதை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ வச்சு திருப்புறதுக்கான அளவுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு நீங்கள் எந்த அளவுக்கு தைப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ கையளவு வந்து பார்த்துக்குவோம். கையை கரெக்டாக நல்லா நீட்டாக வந்து பிரிச்சுக்கிறோங்க. இது வந்து இழுத்து பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி இது லப்பர் மாதிரி இருக்கிறதுனால இழுத்து வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க அளவு வந்து. அப்போ தான் அளவு கரெக்டாக வரும். அதுலேருந்து அரை இன்ச்சு தையலுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. கீழே தையலுக்கு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து அதே மாதிரி இதையும் வந்து கரெக்டாக ரெண்டு நீட்டாக வந்து சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்குருங்க. இதை மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து அளவுக்குள்ளது ஒரு ரெண்டு தையலுக்குள்ள அளவுக்கு வந்து இருக்குது. இப்போ இதை வந்து ப்ளவுஸ் வந்து எடுத்துருங்க. இந்த அளவுக்கு வந்து இழுத்து பார்த்துட்டு ஆம்கோல் அளவு எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து மார்க் பண்ணிவிட்டு அதை எடுத்துருங்க. இப்போ நம்ம தையலோடு எடுத்துருக்கிற அளவுக்கு வந்து கரெக்டாக வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ இதில் வந்து உயரத்தை வந்து பாருங்கள் எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்னு மூன்றரை இன்ச்சு. அந்த மூன்றையை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இவங்களுக்கு வந்து ஆம்கோல் வந்து கண்டிப்பாக ஜாயின் போடுற மாதிரி வரும். ஏன்னா அதில் துணி கிடையாது. இந்த இடத்துக்கு அதுக்கு ஜாயிண்ட் வந்து நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இது அப்படியே வந்து லைட்டாக குடஞ்சி வெட்டுறதுக்கான அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இது இதிலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு அளவு அதில் வந்து மார்க் பண்ணிவிட்டு உள்ளே குடஞ்சிக்கிறோங்க. இதை வந்து மேலே வந்து சேர்த்து வெட்டிடுங்க. வெட்டும்போது குடஞ்சி வெட்டுறதுக்கான அளவு இப்போ நான் அதை காமிக்கிறேன் உங்களுக்கு.
நான் லைனிங் ப்ளவுஸ் வந்து தைக்கிறப்ப தான் கை குடையுவேன். இப்போ இந்த மார்க் பண்ணியிருக்கிறத அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு அதை கரெக்டாக அளவு பார்த்து நம்ம தைக்கும்போது அதை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ ஆம்கோல் அளவு வந்து நமக்கு இங்கே வருது, அதனால் ஜாயின் போடணும். இப்போ கையோட அளவு அவ்வளோதான். இங்கே வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. இப்போ வந்து முதுகு பகுதி கட் பண்ணிடுவோம். இது அப்படியே வந்து திருப்பிக்கிறங்க. துணியை வந்து ஒரு பக்கம் ஸ்லீவ் கட் பண்ணியிருக்கோம், இன்னொரு பக்கம் வந்து முதுகு பகுதி வந்து கட் பண்ணிக்கிறோங்க. ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணுறவங்க முதுகு கட் பண்ணிங்கன்னா அதை அப்படியே வந்து மாற்றிக்கிறங்க. நான் வந்து எப்போவுமே கை தான் வந்து முதல்ல கட் பண்ணுவேன். இப்போ அதை அப்படியே திருப்பிக்கிறங்க. ஓப்பன் வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட உயரத்தை வந்து பார்த்துடலாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த ப்ளவுஸ் வந்து நல்லா இழுத்து கொடுக்கும். இந்த அளவு கரெக்டாக இழுத்து பார்த்து தைச்சிக்கிறோங்க. அப்போ தான் வந்து அளவு கரெக்டாக வரும். அப்படி இல்லைன்னா ப்ளவுஸ் வந்து ஏறிடும் தண்ணியில் போட்ட உடனே. இந்த ப்ளவுஸோட உயரத்தை வந்து பார்த்துக்கிறோங்க. பதினஞ்சு பதினாலரை இருக்குது. நம்ம அரை இன்ச்சு சேர்த்து தான் வைக்கணும் ப்ளவுஸ்க்கு வந்து இறக்கத்துக்கு. இதில் வந்து அரை இன்ச்சு தையலுக்கு, பதினாலரை ப்ளவுஸுக்கு அரை இன்ச்சு தையலுக்கு. கீழே வந்து நான் மெயின் பீஸை வச்சு தான் அடிக்க போகிறேன். அதனால காட்டன் ப்ளவுஸுங்கிறதுனால கீழே வந்து கணக்கு கரெக்டாக அந்த அளவு வந்து எடுத்துக்கிறேன். அளவு ஜாஸ்தியாக எடுக்கலை. இப்போ ரெண்டரை இன்ச்சு கழுத்துக்கு, மூணு இன்ச்சு வந்து ஷோல்டர் எடுத்துருக்கிறேன். அப்போ ரெண்டரையும் மூணு மொத்தம் அஞ்சு. இந்த அஞ்சை வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ நான் வந்து ஆறு இன்ச்சு வந்து ஆம்கோல் எடுத்திருக்கேன். இப்போ ப்ளவுஸோட சுற்றளவு வந்து அப்படியே ப்ளவுஸை போட்டு பார்த்துக்கிறேங்க. கரெக்டாக இதை மடித்து இதை வந்து நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இது வந்து ப்ளவுஸோட அளவு, அதாவது சுற்றளவு எடுத்துக்கிறோங்க. இது வந்து ப்ளவுஸோட ஃபுல் அளவு, அதாவது தையலுக்கு போக நம்ம இடுப்புக்கு அரை அரை இன்ச்சு டாட் பிடிக்கிறதுக்கான அளவு வந்து சேர்த்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இதை வந்து மடித்து பார்த்துக்கிறோங்க. வந்து கழுத்து பீஸ்க்கு வந்து க கழுத்து வரைகிறதுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ இதை நான் வரைஞ்சிட்டு உங்களுக்கு ஆம்கோல் அளவு வந்து காமிக்கிறேன் எப்படி எடுக்கணும் அப்படின்னு. இப்போ கழுத்து உயரம் எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அவங்களுக்கு பத்து இன்ச்சு எடுத்திருக்கோம். பத்து தேவையில்லை, ஒம்போதரை இன்ச்சு வச்சாலே போதும். பாக்கழுத்து அப்படிங்கிறது ரொம்ப இறங்கிரும் கழுத்து.
கீழே வந்து தச்சு திருப்பும்போது அந்த அளவு கரெக்டாக வந்துடும். இப்போ இதை வந்து அப்படியே ஒரு ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. உள் வாங்கி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறது. இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிறோங்க. மேலே வந்து உயரம் வந்து ரெண்டு இன்ச்சு, இந்த பக்கம் அதே மாதிரி ரெண்டு ரெண்டு இன்ச்சிலேருந்து அப்படியே வளைச்சி கொண்டு வந்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த தையலுக்கு எடுத்துருக்கமே அதை வந்து விட்டுருங்க. தையலுக்கு கணக்கு பண்ணதை விட்டுட்டு இந்த சென்டர் வந்து பார்த்துக்குருங்க எங்கே வருது அப்படின்னு. இப்போ நமக்கு வந்து இங்கே வருது ஆம்கோல் அளவு வந்து. அப்போ இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு தான் துணியே இதுக்கு. இதில் வந்து நம்ம ஜாயின் போட்டோம்னா கரெக்டாக வரும். டேப்பை வச்சு அளவு எடுத்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் எத்தனை இன்ச்சு வந்திருக்கு அப்படின்னு. அவங்களுக்கு வந்து ஒம்போதரை இன்ச்சு ஒம்போதே கால் இன்ச்சு வந்துருக்கு. கை வந்து நல்லா பெரிய கை அப்படிங்கிறதுனால இது அப்படியே வந்து இந்த ப இப்போ உங்களுக்கு வந்து நான் ஒரே கோடு மாத்திரம் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவு வந்து ஆம்கோல் அளவு. இப்போ கையளவு வந்து அதை போட்டு கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இது வந்து ரவுண்டு கழுத்தில் பாக்கழுத்து தான். அது அப்படியே அதுனா ரவுண்டு வரைய வேணால், அப்படியே போட்டுட்டு அதை வரைஞ்சிடலாம். நீங்கள் எந்த அளவுக்கு வரைஞ்சிருக்கீங்களோ அதை அப்படியே கட் பண்ணிக்கிறோங்க. அவங்க துணி சேர்த்து கேட்டாங்கன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக துணி கொஞ்சம் உள்ளர விட்டு கட் பண்ணலாம். இப்போ அவ்வளோதான். கீழே வந்து நம்ம மெயின் பீஸ் தான் மடிக்க போகிறோம். அதனால இங்கே நம்ம எங்கே வந்து ஒரு மார்க் பண்ணியிருக்கோமோ அதில் மாத்திரம் சிசர் கட் போட்டுக்கிறோங்க, கரெக்டாக இருக்கும். இது வந்து நம்ம மெயின் பீஸை தான் மடிச்சு அடிக்க போகிறோம். அந்த மெயின் பீஸை மடிச்சு அடிக்கிறதுக்கு நான் அளவு கட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, அதனால் கிராஸாக போட்டுக்கிறோங்க. இந்த மாதிரி இழுத்து பார்த்துக்கிறோங்க. இந்த மாதிரி இது வந்து குறுக்க வரும், இந்த பீஸ் வந்து நேராக வரும். இப்படி போடுங்க, இப்படி இழுத்துக்கிறோங்க. அப்படி போட்டுட்டு தான் வந்து கட் பண்ணணும் கிராஸ் கட்டிங்கை. நல்லா கிராஸாக போட்டு முடிஞ்ச அளவுக்கு மேலே ஏற்றிக்கிறோங்க. காட்டன் ப்ளவுஸு இழுத்து கொடுக்காது, அதனால் நம்ம ஃப்ரண்ட்டு கழுத்து வந்து ஆறரை இன்ச்சு உங்களுக்கு வைக்கிறேன். இது கா அவங்களுக்கு போட்டிருக்கிறது வந்து ஃபுல் வாயில், அவங்க இறக்கம் முன்னாடி நல்லா போடுறதுனால ஆறரை இன்ச்சு வந்து கழுத்து வைக்கிறேன். இங்கே இந்த பக்கம் அந்த பக்கமும் ஒரு நாலு இன்ச்சு இறக்கத்துக்கு வச்சுக்கிறோங்க. இது அப்படியே வந்து ரவுண்ட் போட்டுருங்க, அளவு மாறிடாமல்.
இப்போ நம்ம அந்த வரைஞ்சிருக்கிறத அப்படியே ரவுண்ட் போட்டுக்கலாம். முன்னாடி கழுத்து வந்து நம்ம எப்படி வந்து ஆம்கோலுக்கு ரவுண்டு போட்டோமோ அதே மாதிரி. இப்போ இது அப்படியே அந்த சுற்றி வந்து வரைஞ்சிருக்கிறத விட்டுருங்க. இதில் வந்து கரெக்டாக லைட்டாக உள் வாங்கி அப்படியே வரைஞ்சி கொண்டு வரும்போதே ஒரு கால் இன்ச்சு உள்ளர சேர்த்து கொண்டு வந்துருங்க குடஞ்சி வெட்டுறதுக்கு. அப்போ தான் வந்து லூஸ் கொடுக்காது முன்னாடி. இப்போ கப் சைஸ் வந்து அவங்களுக்கு வந்து இழுத்து பார்த்துக்கலாம் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. தையலோடு சேர்த்து வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வந்திருக்குன்னு. இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிறங்க, தையலுக்கு ஒரு மார்க்கு. இப்போ அதில் இருக்கிறத அப்படியே வந்து மார்க் பண்ணிடுங்க. இங்கே கரெக்டாக கோடு போட்டுக்கிறோங்க. நான் இதை அப்படியே வந்து நான் வந்து வ உங்களுக்கு வந்து நான் இதை வரைஞ்சி காமிக்கிறேன். வரைஞ்சி காமிச்சிட்டு நான் உங்களுக்கு வந்து அளவு காமிக்கிறேன். இது வந்து ரவுண்டு. இதை எப்படி இந்த ரவுண்டு வந்து எந்த அளவில் எடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ இங்கேருந்து நான் ரெண்டு இன்ச்சு தான் வைப்பேன். முன்னாடி வந்து ரொம்ப கப் சைஸ் வந்து மேலே தூக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் ரெண்டரை வச்சிங்கன்னா ரெண்டு வைங்க, இந்த பக்கத்தில் ரெண்டரை வைங்க. சுருக்கம் இல்லாமல் ஒரு இடுப்பு வந்து சுருக்கம் இல்லாமல் வரும். இப்போ இந்த நம்ம ரெண்டு எடுத்ததுலேருந்து கரெக்டாக நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. நீங்கள் எப்படி மார்க் பண்ணி இதுலேருந்து கிராஸாக மார்க் பண்ணால் நாலு இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த ரெண்டு எடுத்ததுமே அதுலேருந்து அப்படியே வந்து இதை மார்க் அப்படியே ரவுண்டு போட்டுக்கிறோங்க. இதை வந்து போட்டு நம்ம ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம், ரெண்டரை மார்க் பண்ணியிருக்கோமே. இப்போ பட்டி சைஸுக்கு ஜா ப பட்டி தைக்கிறதுக்கு அந்த அளவில் அதில் கொண்டு போய் சேர்த்துருங்க. இப்போ இதிலிருந்து இந்த நாலு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுலேருந்து ஒன்றரை, இங்கேருந்து ஒன்றரை இந்த பக்கம் எடுத்துக்கிறோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து ஒன்றரை எடுத்துக்கிறோங்க. நான் வந்து மூணு இன்ச்சு வைப்பேன். அந்த மூணு இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு வந்து எவ்வளோ தேவை, மூன்றரை மூணு அந்த அளவுக்கு வந்து வேணுங்கிறவுக்கு நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு வச்சுக்கலாம். இதை சென்ட்ரு வந்து அப்படியே ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. அப்போ அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கும். இந்த அளவு கரெக்டாக கட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ நான் அந்த சென்ட்ரு வந்து கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ இதை வந்து எடுத்துருங்க. இதை எடுத்துட்டு இதை வந்து கரெக்டாக ரவுண்டு வந்து ரெண்டரை இன்ச்சு கழுத்து கண்டிப்பாக வரணும் அகலம். கை எந்த பக்கம் உங்களுக்கு தைக்க கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த பக்கம் வந்து திருப்பி தை கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சேஃப் கரெக்டாக வரும். இதை நான் பிடிச்சி கட் பண்ணுறேன்னா இந்த துணி தான் வந்து ஆம்கோலுக்குள்ள துணி. இப்போ இதை நம்ம எடுத்திருக்கோம் பாருங்கள். இதில் வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க.
இப்போ இதை வந்து அப்படியே மடிச்சிருங்க. சென்ட்ரு இந்த ரெண்டும் வந்து சென்ட்ரு வர்றதுக்கு இது அளவு கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்படியே கரெக்டாக ஒரு கோடு போட்டுருங்க, அப்போ கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த நேரை வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. ஒரு மூன்றரை இன்ச்சு மூணு இன்ச்சு அளவுக்கு வந்து கோடு போட்டுக்கிறோங்க. இந்த பக்கத்தில் ஒரு அரை இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு. இது வந்து டாட் பாயிண்ட்டு. இதில் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து அது அதுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு இப்போ இதிலேருந்து சென்ட்ரு கரெக்டாக இங்கேருந்து கரெக்டாக கொண்டு வந்துருங்க. இந்த சென்ட்ரு நேராக இருந்து இந்த பக்கத்தில் ஒரு கால் இன்ச்சு பிடிக்கிற மாதிரி கொண்டு வாங்க. இந்த ரெண்டு டாட்டும் பிடிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு மூணாவது டாட்டு வந்து கரெக்டாக தெரியும். இதை மாத்திரம் நீங்கள் கட் பண்ணிக்கிறீங்க. இந்த பாயிண்டில் வந்து நான் வந்து சொல்லிடுறேன், இதில் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது ரெண்டும் நம்ம பிடிச்சதுக்கப்புறம் இது வந்து அளவு கரெக்டாக வரும், அதை பார்த்துக்கிறோங்க. இந்த ரெண்டு டாட்டையும் நம்ம பிடிச்சதுக்கப்புறம் மூணாவது டாட்டு தனியாக தெரியும். இப்போ இதை அப்படியே திருப்பிட்டு இந்த மார்க் வர்ற மாதிரி நம்ம நாச் போட்டுட்டோம், அதனால பிரச்சனை இல்லை. மார்க் தெரியணும் தையலுக்கு அப்படின்னா இதை திருப்பிட்டு இதை அப்படியே குப்பரை போட்டுருங்க. கரெக்டாக அது அதுக்கு நேர மார்க்கில் வச்சு போட்டுட்டு கொஞ்சம் கூட துணி விலகிடாமல் கரெக்டாக போட்டு அப்படியே தட்டிடுங்க. தட்டினீங்கன்னா ரெண்டு பக்கமும் மார்க் வந்து கரெக்டாக தெரியும் உங்களுக்கு. நீங்கள் எங்கெங்கே போட்டிருக்கீங்களோ அங்கங்கே வந்து கரெக்டாக தெரியும் அந்த சென்ட். அதை பார்த்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து போட்டுட்டோம், இருந்தாலும் அதை வந்து கரெக்டாக பார்த்துட்டு அதை வந்து போட்டுக்கிறோங்க. அவ்வளோதான். இதை வந்து அப்படியே நம்ம டாட் ப பிடிச்சிடலாம், ஈஸியாக இருக்கும். இப்போ அளவு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ கையையும் முன்பாகத்தையும் போட்டு உங்களுக்கு வந்து நான் அளவு காமிக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து கைக்கு துணி இருந்தது. இப்போ இந்த அளவுக்கு இந்த ஓரத்துக்கு மாத்திரம் துணி கிடையாது. இந்த ஆம்கோல் வெட்டினம் பாருங்கள், அதில் வந்து ரெண்டு பீஸாக இருக்கும். அதை நாலாக கட் பண்ணி இந்த சேஃபில் வந்து ஜாயின் போட்டுக்கிறோங்க. தையலுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு அளவு. இப்போ மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிடுவோம். எந்த பக்கம் துணி அகலமாக வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. கை கட் பண்ணும்போது பூ எந்த பக்கம் வருது அப்படிங்கிறத இப்போ இதை அப்படியே திருப்பிக்கிறங்க. கரைப்பகுதி போடாதீங்க இதில் வந்து. இப்போ நம்ம கைக்கு வந்து அரை இன்ச்சு விட்டு தான் கட் பண்ணியிருக்கோம், அதனால பிரச்சனை இல்லை. அதே அளவுக்கு இதையும் எடுத்துக்கிறோங்க. கொஞ்சம் வந்து மெயின் பீஸில் சேர்த்து கட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், துணி விலகாமல் இருக்கும் கை வச்சு திருப்பும்போது. இப்போ இதை வந்து ஜாயிண்ட்டுக்குள்ளே பீஸை அதிலே எடுத்து வச்சுருங்க.
நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ரொம்ப தெளிவாக வந்து சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இதில் வந்து ஈஸியாக இருக்கும். இப்படி நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா ஆல்ட்ரேஷனே ப்ளவுஸில் வந்து வராது. இப்போ இது வந்து நம்ம லைனிங் துணி வந்து கரெக்டாக கட் பண்ணியிருக்கோம். அதனால் மெயின் பீஸை தான் வந்து சேர்த்து கட் பண்ணணும். நான் இப்போ வந்து மடிச்சடிக்கிறதுக்கான அளவு வந்து த விட்டுருக்கேன் பாருங்கள் தையலுக்கு. இந்த பீஸை வந்து தைக்கும்போது சுற்றி கரைச்சி விட்டு இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொக்கி பெட்டி வீ பெட்டிக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இதுவும் வந்து நேர் போட்டுறாதீங்க. நம்ம அந்த லைனிங் பீஸ் எப்படி போட்டோமோ அதே மாதிரி போட்டு இழுத்து பார்த்துக்கிறோங்க, கிராஸ் வருது அப்படின்னு கரெக்டாக அதை பார்த்துட்டு அதை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. அந்த மாதிரி கரெக்டாக துணி ஜாயிண்ட் இல்லாமல் எந்தெந்த பக்கம் வருதோ அந்த அந்த சேஃபுக்கு வந்து போட்டுக்கிறோங்க, ஜாயிண்ட் இல்லாமல். இந்த பேலன்ஸ் இருக்க துணியை வந்து பட்டிக்கு எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். இது வந்து நான் வச்சு தான் திருப்ப போகிறேன். ரவுண்டு கழுத்து அப்படிங்கிறதுனால ரெண்டு துணி இருக்கிறதுனால நல்லா திக்காக இருக்கும். நான் இது கண்டிப்பாக வந்து நான் தைக்கிற வீடியோ போடுறேன். அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ எப்படி அளவு எடுக்கிறது, ஃபுல் வாயில் அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி அளவு எடுக்கிறது இழுத்து அப்படிங்கிறத வந்து நான் அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி அளவு எடுக்கிறது அப்படின்னா நீங்களும் அதே மாதிரி டேப் வச்சு நல்லா ப்ளவுஸ் வந்து நல்லா லப்பர் மாதிரி இழுத்து கொடுக்கும். அதனால் நல்லா இழுத்துட்டு நீங்கள் அந்த மாதிரி அளவு எடுத்து பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வ கரெக்டாக ப்ளவுஸ் உங்களுக்கு கட்டிங்கும் அந்த ஸ்டிச்சிங்கும் கரெக்டாக வந்தது அப்படின்னா சேஃப் எப்படி வருது அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.